அனைவருக்கும் வணக்கம். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாத்துக்கும் மிக்க நன்றி. தக்காளி தோசை எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். tomato dosai செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள்: 2 டொமேட்டோ, வெள்ளைப்பூடு, வரமிளகா, தோசை மாவு, நம்ம ஃப்ரெஷ்ஷாக அரைச்ச தோசை மாவு எடுத்துக்கணும் 2 கரண்டி. ஒரு மிக்சி ஜாரில் நம்ம வச்சுருந்த வெள்ளைப்பூடு, மிளகா வத்தல் எல்லாத்தையும் போட்டுக்கலாம். போட்டுட்டு அதில் 2 தக்காளி கட் பண்ணி போட்டுக்கலாம். போட்டுட்டு இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். பேஸ்ட்டு மாதிரி நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ நம்ம இதை நம்ம வச்சுருந்த தோசை மாவோட இதில் ஊற்றிக்கலாம். நம்ம வச்சுருந்த தோசை மாவோட நம்ம அரைச்சி வச்சுருந்ததை தக்காளியை ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். தோசை மாவு தக்காளி எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகி வரட்டும். மிக்ஸ் பண்ணிவிட்டு காட்டுறேன். மாவு கட்டியாக இருந்துச்சுன்னா மிக்சி ஜார் அலசி கொஞ்சமாக தண்ணி ஊற்றி சேர்த்துக்கலாம். இல்லைன்னா அப்படியே நம்ம எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. மாவு ரெடி. இப்போ தோசை ஊற்றிக்கலாம். தோசைக்கல் நல்லா சூடாக இருக்குது. இப்போ நம்ம ஒரு கரண்டி மாவு எடுத்து தோசை ஊற்றிக்கலாம். ஒரு கரண்டி மாவு எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு இந்த மாதிரி தோசை ஊற்றிக்கலாம். தோசை நல்லா வெந்த பிறகு நல்லா ரெட் கலரில் வரும். இப்போ நல்லா வேக வச்சுக்கலாம். வேக வச்சுட்டு காட்டுறேன். தோசை ஒரு பக்கம் நல்லா வெந்துருச்சு. இப்போ மேலே நம்ம நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லா டேஸ்ட் இருக்கும், நல்ல வாசமாகவும் இருக்கும். ஏற்கனவே நம்ம தோசை ஊற்றும் போதே நல்லா வாசனையாக இருக்கும். நல்லெண்ணெய் ஒரு டேபிள் ஸ்பூன் ஊற்றிட்டு நம்ம ஒரு பக்கம் நல்லா வேக வச்சுக்கலாம். ஒரு பக்கம் தோசை நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம திருப்பி அடுத்த பக்கம் திருப்பி போட்டுக்கலாம். போட்டுட்டு ரெண்டு பக்கமும் நல்லா வேக வச்சுக்கலாம். வெந்த பிறகு எடுத்துக்கலாம். ரெண்டு பக்கமும் தோசை நல்லா வெந்துருச்சு. இப்போ எடுத்துக்கலாம். எடுத்து நம்ம வேறு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கலாம். Dosa ready. Tomato dosa ready. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு சைட் டிஷ் தேவையில்லை. வேணால் நம்ம கோகோனட் வச்சு சட்னி வச்சு சாப்பிட்டுக்கலாம். அடுத்து தோசை ஊற்றிக்கலாம். தோசைக்கல் சூடாக இருக்குது. இப்போ ஒரு கரண்டி மாவு எடுத்து தோசை நம்ம ஊற்றிக்கலாம். தோசை ஊற்றியாச்சு. இப்போ நம்ம நல்லா வேகட்டும். நம்ம அடுத்த பக்கம் திருப்பி போட்டுக்கலாம். ஒரு பக்கம் நல்லா வெந்துருச்சு. ஒரு கரண்டி எண்ணெய் எடுத்து ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு சுற்றி ஊற்றிக்கலாம். ஒரு பக்கம் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம தோசையை திருப்பி போட்டுக்கலாம். தோசையை திருப்பி போட்டாச்சு. இப்போ ரெண்டு பக்கமும் நல்லா வேகட்டும். நம்ம எடுத்துக்கலாம். ரெண்டு பக்கமும் தோசை நல்லா வெந்துருச்சு. இப்போ தோசையை எடுத்துக்கலாம். எடுத்து நம்ம வேறு பிளேட்டில் மாற்றி வச்சிடலாம். tomato dosai, தக்காளி தோசை ரெடி. இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதோட அளவுகள் எல்லாம் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். செக் பண்ணி பார்த்துக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். tomato dosai, தக்காளி தோசை ரெடி. டொமேட்டோ விலை இப்போ ரொம்ப கம்மி. அதனால் நம்ம டொமேட்டோவில் தோசை சுட்டு சாப்பிட்லாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதை செஞ்சு பாருங்கள். நம்மளுக்கு எவ்வளோ டொமேட்டோ எவ்வளோ காரம் தேவையோ அவ்வளோ போட்டு நம்ம அரைச்சி ஊற்றி நம்ம தோசை சுட்டுக்கலாம். அப்படி இல்லை தோசை மாவில் ஊற்றாமல் நம்ம தோசையை ஊற்றிட்டு அது மேலே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டும் சாப்பிட்லாம். நம்மளோட விருப்பம் தான். Tomato dosa ready. Normal dosa இல்லாமல் இது கொஞ்சம் டேஸ்ட்டு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். டொமேட்டோ ஆட் பண்ணிக்கனால நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். தோசை சுடும்போது நல்லா வாசனையாக இருக்கும். வெள்ளைப்பூண்டு சேர்த்துருக்கனால tomato dosai ரெடி.